முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய உயிரினும் மேலான அன்பு கழக உடன்பிறப்புகள் உள்ளிட்ட என் நடுவர் உள்ளிட்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நான் எடுத்துக்கொண்ட அந்த தலைப்பு என்பது என்றென்றும் பெரியார் ஏன்? கும் இருட்டில் கடும் மழையில் சூறாவளி காற்றுக்கிடையில் சிக்கி தவிக்கின்ற ஒருவனுக்கு காலை பொழுது புலர்கிற போது மெல்லிய வெளிச்சக்கீற்று ஒன்று வருமேயானால் அது எத்தகைய மகிழ்ச்சியும் நம்பிக்கையும் தருமோ, அதுபோல இருண்டு கிடந்த இந்த திராவிட திருநாட்டில் தந்தை பெரியார் ஒரு ஒளிக்கீற்றாக வந்தார். தந்தை பெரியாருடைய லட்சிய பயணமும் அதன் போராட்டங்களும் அதனுடைய வெற்றிகளும் தான் இன்றைக்கு தமிழ்நாடு காண்கிற வளர்ச்சி என்பதோடு நாம் எல்லாம் பெற்றிருக்கின்ற உயர்வு. முதலில் தனக்கு இழைக்கப்படுகின்ற ஒன்றினை எது என்பதை அறிந்து கொள்வதும் எதனால் என்பதையும் யாரால் என்பதையும் ஒருவன் உணர்வானேயானால் அது மரியாதையா அது அவமானமா என்பது தானாகவே தெரிய வரும். இது அவமானம்தான் என்பதை முதல் முதல் உணர்த்தியது தந்தை பெரியார் அவர்கள். அதுவரை இது விதிக்கப்பட்டது என்று கருதினார்கள். அதுவரை இது மீறி செயல்பட்டால் ஆண்டவனுக்கு துரோகம் இழைத்ததாக கருதப்படும் என்று எண்ணி இருந்தவர்களுக்கிடையில் இல்லை, இது திட்டமிட்டு உனக்கு இழைக்கப்படுகின்ற அவமானம், இதிலிருந்து நீ மீண்டு எழ வேண்டும் என்கின்ற உரிமை குரலை அழுத்தமாக எழுப்பியவர் தந்தை பெரியார் அவர்கள். பொதுவாக பாதிக்கப்பட்டவர்கள் போராடுவது என்பது இயல்பு. ஆனால் பாதிக்கப்பட்டவர்களுக்காக போராடுவது என்கின்ற சரித்திரம் அது தந்தை பெரியார் அவர்கள் தான் தொடங்கிச்சு. மார்ட்டின் லூதர் கிங் கருப்பரின விடுதலைக்காக போராடினார் என்று சொன்னால் அவர் அந்த இனத்தை சார்ந்தவர். ஆனால் ஆட்சிக்கு வந்து சட்டத்தை மாற்றினாரே ஆபிரகாம் லிங்கன், அதுதான் மாற்றத்திற்கான அடையாளம். நான் பாதிக்கப்படவில்லை, ஆனால் பாதிக்கப்படுபவரின் குரலாக, பாதிக்கப்படுபவரின் வாளாக எப்படி உலகளவில் லிங்கனை பார்ப்பதை போல தந்தை பெரியார் அவர்கள் கிளம்பினார்கள். எத்தனை பெரிய சரித்திரம், எவ்வளவு பெரிய மாற்றம். சில தலைமுறைகளுக்கு முன்னால் நம்முடைய குடும்பம், நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய மூதாதையர்கள் என்று யாரையெல்லாம் சொல்கிறோமோ அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை, அவர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி, இது அத்தனையும் மாறி இன்றைக்கு தலை நிமிர்ந்து நடக்கிறோம் என்று சொன்னால் அது தந்தை பெரியாரால் என்பதை இன்றைய இளைய சமுதாயம் உணர்ந்தாக வேண்டும் என்று சொல்லி, அன்பானவர்களே, சாதிகளின் சகதியினால் மதங்களினால் மண்மேடாக புழுதி மேடாக கிடந்த இந்த தமிழ்நாட்டை புரட்டி போட்ட பூகம்பம் தந்தை பெரியார் அவர்கள். ஆக கடைசி மனிதனுக்கும் இங்கே சமூக விடுதலை கிடைக்கின்றவரை, ஆக கடைசி மனிதனுக்கும் இங்கே கல்வியும் வேலைவாய்ப்பும் பொது சுகாதாரம் என அனைத்தும் எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கின்றவரை இந்த மண்ணில் என்றென்றைக்கும் தந்தை பெரியாரும் அவர் உருவாக்கிய இந்த திராவிட பேரியக்கமும் சமூக நீதியும் இருந்தே தீரும். இந்த நல்லதொரு வாய்ப்பு தந்த உங்கள் அத்தனை பேருக்கும் எனது உளமாற நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.